ஹலோ எவ்ரிவன், முதல் நாளில் சென்னையில் மட்டுமே சிவகார்த்திகேயனின் Parashakthi எவ்வளவு கலெக்ஷன் ஆயிருக்குன்ட்டு வாங்க பார்க்கலாம். சிவகார்த்திகேயன் நடித்துள்ள இந்த Parashakthi படம் வெளியாகுமா இல்லையா என்ற கடைசி வரை பரபரப்பை ஏற்படுத்தி இறுதியில் படக்குழு சொன்னபடி படம் இன்று ஜனவரி பத்தாம் தேதி மாசாக வெளியாகியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் ஹிந்தி திணிப்புக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்தை மையப்படுத்தி உருவாகியுள்ள இந்த படத்திற்கு மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. இதில் எல்லோரின் நடிப்பை தாண்டி வில்லனாக நடித்திருக்கும் JayamRavi க்கு இந்த படத்தை இயக்கிய சுதா கொங்கராவிற்கும் அதிக பாராட்டுகள் கிடைத்த வண்ணம் இருக்கு. யுஎன்ஏ சான்றிதழுடன் வெளியாகியுள்ள இந்த படம் பொங்கல் விடுமுறைகளில் நல்ல பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் செய்யும் என எதிர்பார்க்கப்படுது. நல்ல விடுமுறை நாளை குறிவைத்து வெளியாகியுள்ள இந்த படம் முதல் நாளில் சென்னையில் மட்டுமே எவ்வளவு வசூலாகியிருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகியிருக்கு. இந்த படம் முதல் நாளில் சென்னையில் மட்டும் இரண்டு கோடிக்கு மேல் வசூல் செய்துள்ளதாகவும் கூறப்படுது. உங்களை யார் யாரெல்லாம் Parashakthi படத்தை பார்த்தீங்களோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
இதே மாதிரி லேட்டஸ்ட் சினிமா நியூஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.